ஹலோ வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவானோட பயிற்சி நடந்தாச்சு. இப்போ வந்துட்டு குரு பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் வந்துட்டு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி, மே மாதத்துக்கு வந்துட்டு 14ஆம் தேதி வந்துட்டு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி நடக்க போகுது. ஸோ இந்த குரு பயிற்சி கன்னியா ராசிக்கு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். பொதுவாகவே குரு பயிற்சினா எல்லாருக்குமே ஒரு வந்துட்டு ஒரு மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கறது வந்துட்டு குரு பயிற்சி தான். ஏன்னா குருவோட அருள் வந்துட்டு திருவருள். அதே மாதிரி நவ கிரகங்கள்லயே மிகவும் முழுமையான சுப கிரகம் யார் அப்படின்னா அது வந்துட்டு குரு பகவான் தான். அதே மாதிரி குரு பகவான் பார்க்க கோடி குற்றங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவ்வளோ சுபத்துவமான குரு பகவான் கன்னியா ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே கன்னியா ராசிக்கு குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி தான் குரு பகவான். ஸோ இந்த குரு பயிற்சியில கன்னியா ராசிக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்னிங் சைன்ஸ் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது தான் முக்கியம். என்ன மேடம் குரு பகவான் இவ்வளோ நன்மைகளா செய்வாரு அப்படின்னு அவரை பத்தி பெருமையா சொன்னீங்க, இப்போ வந்துட்டு திடீர்னு தொழில்ல வந்துட்டு கவனம் அப்படின்னு ஒரு பெருசா சொல்லிட்டீங்களே அப்படின்னா, குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்வை செய்யற இடத்துல வந்துட்டு அதிகமான நன்மை பலன்களை சொல்ல போறார், கொடுக்க போறார். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயத்த சொல்லிட்டோம்னா அதுக்கான ஹாப்பினஸ் நியூஸ்லாம் நெக்ஸ்ட் சொல்லுவோம். கவனமா இருக்கிறது என்னன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் இருக்கணும். 10இல் குருனா பதவிகள் பறிபோகும் அப்படின்றது அஸ்ட்ராலஜில இருக்க ஒரு பழமொழி. அதே மாதிரி அந்தணன் 10இல் இருந்தால் அவதிகள் பல உண்டு அப்படின்றதும் ஒரு அஸ்ட்ராலஜில இருக்க ஒரு பழமொழி. ஸோ அதுக்கேற்ப தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்க போகுது, அதுல எந்தமே ஒரு டவுட்டே கிடையாது. என்ன மாதிரி மாற்றம் இருக்கலாம் அப்படின்னா, நீங்க இருக்கிற வேலையிலிருந்து வேற வேலைக்கு போற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கலாம். பட் நீங்களாகவே அதை வந்துட்டு முயற்சி செய்யாம அது தானாவே நடக்கும். இப்ப நீங்க வந்துட்டு இந்த வேலையில மாற சொல்லிட்டீங்களே மேம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகாதீங்க. ஆல்ரெடி ஒரு ஜாப் இருக்கு எனக்கு, அது கண்டிப்பா எனக்கு தான் அப்படின்றப்ப நீங்க வந்துட்டு மாறலாம். ஏன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா கவனம் இருக்கணும். அதே மாதிரி இப்போ உங்க ஹெச்ஆர் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, உங்க மேல் அதிகாரிகள்கிட்ட வந்துட்டு பேசுறது விஷயங்களை அவாய்ட் பண்றது இந்த ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப தொழில்ல வந்துட்டு ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு பழக்கமே இல்லாத, உங்களுக்கு ஒரு தெரியாத வேலையில வந்துட்டு ஒரு மாத்தி கொடுக்குற மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய காலமா தான் இது இருக்கு. சரி, இப்ப இருக்க குரு இருக்கிற இடத்துக்கு பலன் சொல்லியாச்சு. இப்ப குரு பகவான் எங்கெங்க பார்ப்பார் அதுக்கான நன்மை பலன்கள் இருக்கு இல்லையா? குரு பகவான் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வை செய்ய போறார். ஸோ உங்களுக்கு ஏராளமான பண புழக்கம் இருக்க போது. நல்ல இந்த தடவை வந்துட்டு மணி ஃப்ளோ எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல வருமானம் இருக்கும். குடும்பம் வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே இந்த 2025 இருக்கும். அதே மாதிரி ஏதாவது புதுசாக வந்துட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு அமைப்பு எல்லாமே வந்துட்டு கன்னியா ராசிக்கு இருக்கு. அதே மாதிரி அம்மாவோட ஹெல்த்தில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் அது எல்லாமே சரியாகிடும். அதே மாதிரி உங்களோட சுகம் வந்துட்டு நல்லா இருக்கும். உங்களோட ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடம் அப்படின்றது உங்களோட சொத்தை குறிக்கும். ஸோ இந்த தடவை கன்னியா ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்துட்டு வீடு கட்டுற எண்ணம் எல்லாமே வரும். அது வந்துட்டு ஒரு மிக சுபமான ஒரு பலன். அதே மாதிரி 4ஆம் இடம் அப்படின்றது கல்வியை குறிக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது நல்ல ஒரு காலமாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்களா படிக்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி உங்களோட லக்னாதிபதியே புதனா இருக்கனால வந்துட்டு நீங்க வந்துட்டு மீடியா கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் 6ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஸோ ருண ரோக சத்ருஸ்தானம், அதுதான் 6ஆம் இடம். ஸோ அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு லோன் இருந்தால் அது வந்துட்டு இந்த காலத்துல அடைஞ்சிரும். அதே மாதிரி ஏதாவது ஒரு கோர்ட்ல வந்துட்டு ஒரு கேஸ் இருக்கு, ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வந்துட்டு அந்த கேஸ்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற காலமாகவும் இந்த குரு பயிற்சி கண்டிப்பா இருக்கும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி கன்னியா ராசிக்காரர்கள் கவனிக்க வர வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட மதர் இன் லா ஹெல்த்ல, மாமியாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டிய காலமாகவும் இது இருக்கும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஸோ கண்டக சனியா இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்துட்டு குருவாயூர் அப்பன் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். கேரளால இருக்க குருவாயூர் அப்பன் வழிபாடு செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ கண்டக சனினால என்ன ப்ராப்ளம் இருக்கும்னா வந்துட்டு நீங்க வந்துட்டு வண்டியில் வாகனங்கள்ல போகும்போது மட்டும் கவனமா போகணும். இதுதான் அதுல இருக்கிறது. மற்றபடி எல்லாமே நற்பலன்கள் தான் நடக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற சிம்பிள் கொடுத்துக்கோங்க. Thank you so much.